நண்பர்களே, இப்பொழுது நிகழ்ச்சியின் அடுத்த பகுதிக்கு செல்லலாம். இன்றும் நாம் தியானத்தை பற்றி, தியானத்தினால் கிடைக்கும் அற்புதங்கள், அதில் ஒரு விஷயத்தை பற்றித்தான் இன்றைய தகவல். மாஸ்டர் ஓஷோ அவர்கள் சொன்ன ஒரு அற்புதத்தை பற்றி நம்முடைய பத்ரிஜி அவர்களும் இதை பற்றி நிறையவே சொல்லியிருக்கின்றார்கள். வாழ்க்கையின் தத்துவம், அடிப்படையான விஷயங்கள் சில. Discipline has its own beauty. It is not all slavery. And freedom has its own dangers and is not all beautiful. A real person is always capable of infinite discipline and infinite freedom. He is not a slave or an addict to anything. நம்ம தியானிகளாக இருக்கும் பொழுது இது நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில் புரிய ஆரம்பிக்கின்றது. வாழ்க்கையில் நமக்கு இந்த ஒரு டிசிப்ளின் என்கின்ற இந்த விஷயமானது நம்முடைய நடத்தை, அந்த சொல்லாக இருந்தாலும் சரி, நம்ம செயலாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய எண்ணங்களாக இருந்தாலும் சரி, எதில் அந்த உன்னத தன்மை தேவை. நாம் நம்முடைய வாழ்க்கையில் தினமும் ரொட்டீன் ஒர்க்குன்னு சொல்றோம் இல்லையா, அதை செய்யும் பொழுது நமக்கு போர் அடிக்குதுன்னு சொல்றோம் நிறைய நேரம். ஆனால் அதற்கு நாம வந்து ஒரு கைதி போல இருப்பது கிடையாது. அதிலும் நம்முடைய அந்த தனித்தன்மை, நம்முடைய அந்த சுதந்திரம், அந்த விடுதலையானது எந்த அளவுக்கு பிரதிபலிக்கின்றது. அதுக்காக அந்த விடுதலை என்கின்ற ஒரு விஷயமே ஒரு அபாயகரமான விஷயமே கிடையவே கிடையாது. அதிலும் நிறைய அழகான விஷயங்கள் இருக்கின்றது. அதாவது அது அழகுன்னு சொல்றதை விட அபாயமும் இருக்கிறது, அழகும் இருக்கிறது, ரெண்டும் சேர்ந்த கலவைதான் இரண்டிலுமே. இதை ஒரு உண்மையான தியானியாக இருப்பவர்களால் எளிதாக அந்த இரண்டுக்கும் உள்ள வித்தியாசமோ இல்லை ஒற்றுமையோ இல்லை இரண்டும் ஒன்றுதான் என்கின்ற அந்த ஒரு எண்ணமோ நமக்கு அழகாக வந்து சேரும். அதனால நாம் எதற்கும் அடிமை கிடையாது. நாம் எதற்கும் நம்ம எதையும் பிடித்து வைக்க முடியாது. அதுதான் பேசிக் கான்செப்ட் இன்னைக்கு நாம் பார்க்க போகும் ஒரு விஷயம். இந்த விடுதலையானது நாம் இந்த டிசிப்ளின்ட் வாழ்க்கை, ஓ எங்க அம்மா காலையில 6 மணிக்கே எந்திரிக்கணும்னு சொல்றாங்களே, ஏன் இப்படி என்னை எப்படி தினமும் காலையில இப்படி காலங்காத்தால படுத்துறாங்க நினைக்கிறோம் இல்லையா? அந்த ஒரு விஷயம் இப்போ நினைத்து பார்த்தோம்னா 20 வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய தாய் தந்தை செய்த அந்த விஷயங்களானது சின்ன சின்ன விஷயம்தான். காலையில் சீக்கிரம் எழும்புவது, அப்புறம் சரியான நேரத்திற்கு செல்வது என்கின்ற அந்த ஒரு பாடத்தை நமக்கு சொல்வது, பள்ளிக்கு நேரம் தராமல் செல்வது இல்லையா, அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம்தான். நீங்க பஸ்ல சென்றது அந்த பஸ்ஸை மிஸ் பண்ணாம இருப்பதற்காக நீங்கள் செய்த முயற்சிகள் எல்லாமே சின்ன சின்ன பாடங்கள் கற்றுக்கொண்டதுதான்.
இந்த டிசிப்ளின்ட் லைஃப், அதற்கும் இந்த விடுதலை என்கின்ற ஒரு விஷயத்துக்கும், ஒருத்தருக்கு பயங்கர ஃப்ரீடம் இருக்குப்பா, அவங்களுக்கு அவங்க அம்மா அப்பா அவங்க என்ன கேட்டாலும் வாங்கி தராங்க, என்ன சொன்னாலும் அந்த அந்த பொண்ணு சொல்றதுதான் அவங்க அம்மா அப்பா கேட்கிறாங்க. இரண்டும் அப்படியே எதிர் துருவங்கள் போல இருந்தாலும் கூட இரண்டுமே அந்த ஒரு நாணயத்தின் இரு பக்கங்களை போன்றதுதான். இது வந்து முக்கியமான ஒண்ணு நாம் நினைப்பு. ரெண்டுமே என்கிட்ட இல்ல, என்கிட்ட சுதந்திரமே இல்லை என்கிற நினைப்பு கிடையவே கிடையாது. உங்களிடம் இருக்கின்றது, அது எந்த அளவுக்கு இருக்கின்றது, எந்த அளவுக்கு நீங்கள் உபயோகம் செய்கின்றீர்கள். தியானியாக இருக்கும் பொழுது, தியானத்தில் இருக்கும் அந்த பக்குவம் வரும் பொழுது நமக்கு இந்த விஷயங்கள், நமக்கு அந்த ஃப்ரீடமே இல்லப்பா, என்னை கட்டி போட்ட மாதிரி இருக்கிறது என்கின்ற அந்த ஒரு சொல் நம்மிடம் வரவே வராது. ஏன்னா நமக்கே தெரியும் அந்த விடுதலையானது எங்கே இருக்கிறது, நம்மளால் எந்தெந்த இடத்தில் அந்த கட்டுக்கோப்போடு இருக்க வேண்டும், எந்தெந்த இடத்தில் நாம் அந்த விடுதலை என்கின்ற அந்த ஒரு நோக்கோடு அதை பார்க்க, விஷயத்தை பார்க்க முடியும் என்பது. இது இரண்டும் மீதுதான் ஒரு முழுமையான ஒரு வாழ்க்கை. அந்த முழுமையான வாழ்க்கையை தான் நாம் ஞானிகளாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த டிசிப்ளின் இதை வந்து எப்படி நமக்கு அந்த ஊக்கத்தை தருகிறது? How do you empower yourself with that? முக்கியமான விஷயம் வந்து இது நமக்கு நாம் செய்யும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அதில் அந்த ஒரு you are the master அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, you are the best, you are the super இந்த கிளாஸ். எப்படி நம்முடைய தடைக்கற்கள் எல்லாவற்றையும் அகற்றி நம்முடைய குறிக்கோள்களை அடைவதற்கு நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப தொடர்ந்து செய்வோம் என்றால், ஒரு ஸ்விம்மரா ஒரு ஒலிம்பிக்ல கோல்டு மெடல் வாங்கணும்னா சும்மா போயிட்டு வாங்க முடியுமா? சூப்பரா நீச்சல் அடிச்சு இல்லை, முடியாது. அதற்கு ஒரு ட்ரைனிங் இருக்கு. காலையில எந்திரிக்கணும், வேலை செய்யணும், இந்த நேரத்துக்கு போகணும், காலையில் இவ்வளவு நேரம் பயிற்சி செய்யணும், சாயங்காலம் நேரம் பயிற்சி. டிசிப்ளின் அது எவ்வளவு முக்கியம். அதை விட நமக்கு உள்ளுக்குள் இருக்கும் அந்த ஊக்கமானது, இந்த ஊக்கம் எப்படி இந்த ஒரு டிசிப்ளின் லைஃப் மூலமா நமக்கு தேவையான அந்த குறிக்கோளிடம் கொண்டு சேர்க்கின்றது. அதற்கு இந்த ஒரு கடுமையான ஒரு போராட்டமானது நமக்குள்ளே நடக்கும் முதல்ல, அப்புறம் வெளியேவும் அந்த செயலாக மாறிக்கொண்டிருக்கும். இருந்தாலும் அது நம்மை கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை செதுக்குவதற்கு, I am a gold medalist என்கின்ற அந்த ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வதற்கு எனக்கு இந்த ஒரு அற்புதம் தேவைதான். அடுத்து இந்த டிசிப்ளின் நம்ம என்ன செய்யுது, நமக்கு அந்த குறிக்கோள், நாம் மிகுந்த 100% ப்ரொடக்டிவிட்டி என்கின்ற விஷயம் நிறைய நேரம் நடக்கிறது. இருந்தாலும் அட்லீஸ்ட் அந்த 50%ல இருக்கிற நாம் ஒரு 70% இல்லை 90 என்கின்ற அளவுக்காக தொடுவதற்கு இந்த டிசிப்ளின் செய்யும் வேலையுமே, ஒரு வயலின் வாசிக்கிறோம், கத்துக்கிறோம், கிளாஸ்க்கு போயிருக்கிறோம், ஆனா முடியல, எப்படி நாம் வந்து அதை மாஸ்டர் செய்வது, எப்படி அதில் அடுத்த கிளாஸ்க்கு போகும்போது டீச்சர் சொல்லி கொடுத்த பாடத்தை எப்படி நாம் செய்வது கேட்பாங்க இல்லையா டீச்சர், செஞ்சு காமின்னு. அப்பொழுது தவறில்லாமல் செய்தோம் என்றால் எப்படி, அதற்கு அந்த பழக்கம் தேவை. அதனால தினசரி செய்யும் அந்த பழக்க வழக்கங்கள் எவ்வளவு ஒரு முக்கியமானது. டிசிப்ளின் ரொட்டீன்ஸ் சொல்லுவோம் ஆங்கிலத்தில். அது மிகவும் முக்கியமானது. நான் எதற்கு, நாம் நம்முடைய செய்யும் வேலையவே சிறப்பாக செய்வதற்கு. இல்லை என்றால் அங்க போயிட்டு அப்படியே மூஞ்ச தொங்க போட்டுட்டு இருப்போம். எதுக்கு நம் சிறப்பாக செய்கிறோம், அதை எப்படி செம்மையாக செய்வது என்பதற்கு இது ஒன்று விஷயம். மற்றொன்று, நம்முடைய உள்ளுக்குள் இருக்கும் அந்த சக்தி. நமக்கு வெளியே இருந்து நிறைய தடைக்கற்கள் வரும், ஆனால் அந்த உள்ளுக்குள் இருக்கும் அந்த சக்தியானது நமது ஒழுக்கத்துடன் செய்யும் அந்த வேலைகளை செய்யும் பொழுது நம்மால் கண்டிப்பாக அந்த வெற்றி என்கின்ற விஷயம் வந்து வேற எதுலையும் எங்கேயும் போகாது, நம்ம கிட்டதான் இருக்கும். ஏனென்றால் நம்மளை எத்தனை தடவை கீழே போட்டாலும் சரி, அந்த பந்து போல நாம் மேலே எழுந்து வந்து கொண்டே இருப்போம். சரி, இந்த விடுதலை பார்த்தோம் என்றால், விடுதலை என்பது ஒரு பரிசா என்று பார்த்தோம் என்றால், இந்த தினசரி இருக்கும் நம்முடைய பழக்க வழக்கங்களால் வந்த அந்த ஒழுக்கமானது அது நமக்கு ஒரு அடித்தளமாக ஒரு உருவாகி விடுகிறது. எதற்கு? அந்த விடுதலை என்கின்ற ஒரு விஷயம் நம் கையில் வருவதற்கு எப்படி நாம் உருவாக்குவதற்கு, அதாவது நாம வந்து தினசரி இந்த ஒரு காலையில் இந்த நேரத்தில் 5 மணி எந்திரிப்பது, 6 மணி வரை தியானம் செய்வது என்று வழக்கம். நைட்டு ஒரு 10 மணி வரை 11 மணி வரை நீங்கள் செய்திருக்கும் அந்த ஒரு விஷயமானது உங்களுடைய அந்த என்ன சொல்றது, நம்மளுடைய சாய்ஸஸ் இருக்கு இல்லையா, அந்த நேரம் என்கின்ற ஒரு விஷயம் வந்து தடையாகவே இருக்க போவதில்லை. ஏனென்றால் we are disciplined. நம்மளால எந்த விஷயத்தையும் சரியாக செய்ய முடியும். அந்த வாய்ப்புகளை நம்மால் சரியாக தேர்வு செய்ய முடியும். அந்த நேரத்தை மிகவும் அற்புதமாக செலவு செய்யும் போது நாம் அந்த உன்னதமான புதிதாக ஒன்றை உருவாக்குவது என்பது அந்த இன்னோவேஷன் என்கின்ற அந்த ஒரு இடம் நமக்கு அந்த வெளிப்பாடு என்கின்ற விஷயம் வந்து ரொம்ப சாதாரணமாக கிடைச்சிரும். ஏன்னா நீங்க வந்து அந்த குழந்தையை கூட்டிட்டு கீழே தான் போயிருக்கீங்க விளையாடுறதுக்கு. அந்த குழந்தை மற்ற குழந்தைகளுடன் சேர்ந்து விளையாடி கொண்டு அப்பொழுது நீங்கள் வந்து உங்களுக்கும் அந்த நேரம் கொஞ்சம் இருக்குது. So you have that freedom of expression. So நீங்க என்ன பண்றீங்க, மற்ற இன்னொரு தாயுடன் சேர்ந்து கொஞ்சம் பேசும் பொழுது ஏதோ ஒரு புதியதாக ஒரு செயல், நம்ம குழந்தைகளுடன் சேர்ந்து இந்த ஒரு விஷயத்தை செய்து பார்ப்போமா, அவர்களுக்கு இந்த ஒரு பாட்டிற்கு நாம் நடனம் சொல்லி கொடுப்போமா என்ற ஒரு கிரியேட்டிவிட்டி, உங்களுக்கு ஒரு ஃப்ரீடம் கிடைக்கிறது. அதற்கென்று நேரமும் கிடைக்கின்றது. ஏன்னா நீங்க வெரி டிசிப்ளின், உங்களுக்கு இந்த நேரம் பத்தும், உங்களுக்கு இந்த நேரம் பத்தாது என்று இப்போ அதுவே அதிலேயே உங்களால் செய்ய முடியாது என்று நினைத்திருந்த நிறைய விஷயங்களை கூட அற்புதமாக செய்ய முடியும். இதனால என்ன கிடைக்குது? இந்த விடுதலை. அப்பா எனக்கு நேரமே இல்லை என்கின்ற அந்த விஷயத்துல இருந்து முதல்ல உங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கிறது. அப்புறம் மனதில் என்னால முடியாது, எனக்கு வந்து என்னுடைய வீட்டுல வந்து ஒத்துக்க மாட்டாங்க, இல்ல முடியும். ஏன்னா நீங்கள் வந்து you're very responsible person. உங்களால உங்கள் உணர்வை மற்றவர்களுக்கு சரியான விதத்தில் உங்களால் வெளிப்படுத்த முடியும். அதனால ஆட்டோமேட்டிக்கா அந்த தடைக்கற்கள் எதுவா இருந்தாலும் சரி, உங்களால் கொஞ்சம் கொஞ்சமாக கடந்து கடந்து, ஒரே நாள்ல கிடையாது, கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கே அது சரியாக புலப்படும். அந்த விடுதலை என்பது வேற யாரும் உங்களுக்கு தருவது கிடையாது, நீங்களே உங்களுக்கு அளித்துக் கொள்ளும் ஒரு அழகான விஷயம். நிறைய நேரம் நாமே நம்மை கட்டி போட்டுக் கொண்டு அந்த ஒரு கட்டுக்கோப்பிலிருந்து கொஞ்சமாக வெளியே வருவதற்கு நம்மை நாம் நமக்கு விடுதலை கொடுத்துக் கொள்கின்றோம். இதெல்லாம் நமக்கு எப்படி உதவியாக இருக்கிறது? உதாரணம் எடுத்துக்கணும்னா மறுபடியும் ஒரு ஆர்டிஸ்ட் எடுத்துப்போமே, ஒரு பெயிண்டரை எடுத்துக்கலாமே. அவங்க வந்து ஆயில் பெயிண்டிங் பண்றாங்க. அதில் அவங்களுக்கு டெக்னிக்ஸ் இருக்கு. இது இப்படிதான் பண்ணணும், ஆயிலை வந்து தண்ணியில மிக்ஸ் பண்ணக்கூடாது, ஆனா மிக்ஸ் பண்ணீங்கன்னா என்ன ஆகும் உங்களுக்கு தெரியும். ஆனா இல்ல நான் இப்படிதான் பண்ணுவேன், எனக்கு சுதந்திரம் இருக்கிறது பண்ண. You have the techniques. உங்களுக்கு என்று சில வரைமுறைகள், அதற்குள்ளேயே நீங்கள் எப்படி ஒரு வித்தியாசமான ஒரு கற்பனையை செய்து பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு புதியதாக ஒரு அற்புதத்தை நீங்கள் அந்த படத்தில் கொண்டு வருகின்றீர்கள். You have that freedom of expression. ஆனா ஒரு வரைமுறை இருக்குது. ஆயில் பெயிண்டிங்னா இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் கலவை செய்யணும், இப்படிதான் பண்ணணும் என்கின்ற விதிமுறை இருக்கு. அதை போன்றதுதான் நம்முடைய வாழ்க்கையிலுமே. ஒரு அத்லீட் ஒரு ட்ரைனிங் பண்றாங்க, அவர்களுக்கு ட்ரைனிங் பண்ண வேண்டும் என்ற ஆசை இருக்கும் பொழுது சரி, அவர்களால் அந்த கண்டினியூஸா இல்லை என்னால இன்னைக்கு 10 நாள் கழிச்சு போட்டி இருக்கிறது என்றால் நான் இப்பொழுதுதான் 10 நாளைக்கு முன்னாடி இல்லைங்க, அவங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருப்பாங்க. ஏன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி? இல்லை இல்லை நான் கொஞ்சம் லேட்டாக தான் ஆரம்பிப்பேன். நீங்க அதற்கான பயனை அனுபவிப்பீங்க. So this is a balance. நீங்கள் எப்படி அந்த விஷயத்தை கையாளுகின்றீர்கள் என்கின்ற ஒரு விஷயம், அந்த போட்டி இருப்பது நீங்க எப்படி ட்ரைனிங் எடுக்கிறீர்கள் என்கின்ற ஒரு விஷயத்தை பொறுத்ததுதான். There is a freedom, choice இருக்கு உங்களுக்கு கண்டிப்பா. அதை நீங்கள் எப்படி உபயோகிக்க கொண்டிருக்கின்றீர்கள்? சரி, ஒரு வியாபாரியை எடுத்துக்கொள்ளலாமே. அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு தான் பணம் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அதற்குள்ளும் அவர்கள் எப்படி புதிதாக ஒரு ப்ராடக்டை இனோவேட் பண்ணி மார்க்கெட்டுக்கு கொண்டு வர்றது, அதை விற்பனை செய்வது, அந்த அளவு சுதந்திரமானது, அந்த கிரியேட்டிவிட்டி அது அந்த அளவுக்கு இருப்பது. அதனால எதுவுமே என்னிடம் இல்லை என்கின்ற அந்த ஒரு எண்ணம் நம்மிடம் வேண்டாம். என்னை வந்து இப்படிதான் பண்ண சொல்றாங்க, இப்படிதான் இருக்கணும்னு சொல்றாங்க, இல்லை. நீங்கள் அந்த அந்த கட்டுக்கோப்பான அந்த ஒரு விஷயத்தில் கூட அந்த சுதந்திரம் என்கின்ற ஒரு விஷயம் உங்களிடம் இருக்கின்றது என்கின்ற அந்த நினைப்பு வந்து நீங்க எப்பொழுதுமே கைவிடக்கூடாது.
சரி, நிறைய நேரம் பிரச்சனைகள் எதுல வருது? உறவுகள்ல. அதனால இந்த கட்டுக்கோப்பு மற்றும் இந்த சுதந்திரம் இரண்டுக்கும் உள்ள ஒரு பேலன்ஸ், இது எப்படி நம்மளுடைய உறவுகள்ல வைத்துக் கொள்வது என்று பார்த்துக் கொள்ளலாம். இது is a discipline. இதுல அந்த கம்யூனிகேஷன் ரிலேஷன்ஷிப்ல எப்படி என்று பார்த்துக்கினால், நீங்க வந்து முடிந்த வரைக்கும் அந்த உங்களுக்கு உண்மையாக இருப்பது, அப்படியே ஓப்பன்னஸ், அவரிடம் பேசுவதற்கு தயங்காமல் இருப்பது, அந்த ஒரு விடுதலையானது உங்களிடம் இருக்கின்றது. அந்த ஒரு டிசிப்ளின், அதாவது உண்மையாக இருக்க வேண்டும் என்கின்ற அந்த ஒரு கட்டுக்கோப்பு உங்களுக்குள் இருக்கின்றது. அதிலும் அந்த சுதந்திரமாக பேசக்கூடிய, என்னது உண்மையாக பேசக்கூடிய அந்த ஒரு சுதந்திரம் இருக்கும் பொழுது உறவானது மிகவும் அழகாக மேம்படுகிறது. அது மட்டும் இல்ல, வரைமுறைகள் என்று நிறைய இருக்கிறதெல்லாம் உறவுகள்ல. இதை எப்படி நாம் பார்த்துக் கொள்வது? உறவுகள்ல வந்து சொல்லுவோம் ஆங்கிலத்துல, you set the boundaries, அப்புறமா ரெஸ்பெக்ட் the space. அது வந்து நீங்கள் உங்களுக்கு செய்யும் அந்த அன்பு மற்றவர்களுக்கும் காமிக்கும் அந்த அன்பானது. அதனால் இது ரொம்பவே முக்கியம். இது வந்து ஒரு டிசிப்ளின் தான். நீங்க பாத்தீங்கன்னா அந்த வரைமுறை கட்டுக்கோப்புங்கிற ஒரு அழகான ஒரு விஷயம். அதை மதிப்பு கொடுத்தல், உங்களுக்கும் அந்த மதிப்பானது அதே நேரம் மற்றவர்களுக்கும் அதே அளவு தானே இருக்கிறது, எல்லாம் நாம் எல்லாம் ஒன்றுதானே என்கின்ற அந்த விஷயம் நமக்கு அழகாக புலப்படும். You are just able to set that boundaries. It's a very important thing. அடுத்து நம்ம எந்த உறவாக இருந்தால் கமிட்மெண்ட்னு சொல்கின்றோம் இல்லையா, அதுதான் உறவுகளில் இருக்கும் பொழுது அதற்கு உண்மையாக இருப்பது. எப்பொழுது அந்த மிகுந்த கஷ்டமாக பண கஷ்டம் வந்துடுச்சு, குடும்பத்திலும் விட்டு செல்வதில்லை. அந்த இடத்திலும் எப்படி நாம் அழகாக செய்வது, அந்த கட்டுக்கோப்புடன் இருப்பது, எப்படி அந்த பந்து போல மேலே எழுந்து வருவது, நாமும் மேலே எழுந்து அந்த உறவையும் சரி மேலே தூக்கி வருவது, இது ரொம்ப முக்கியமான. அடுத்து இந்த உறவில் இருக்கும் பொழுது இந்த வேலைகளை, அதுவும் குறிப்பாக குழந்தை வளர்ப்பு என்கின்ற அந்த கலையை அழகாக செய்வது, அதுக்கும் ஒரு பெரிய ஒரு கட்டுக்கோப்பு, ஒரு டிசிப்ளின் என்பது ரொம்பவே அவசியமான ஒரு விஷயம்தான். குழந்தைங்களுக்கு இல்லைங்க, நம்மளுக்குமே அந்த கடுமையான சொற்களை எவ்வாறு சொல்ல வேண்டும், நமக்கு பிடிக்கவில்லை என்றாலும் சரி அந்த நோ அப்படிங்கிற விஷயத்தையும் எப்படி அடுத்த அந்த குழந்தை பொருந்தி கொள்ளும், அந்த உறவு பொருந்தி கொள்ளும் வகையில் எப்படி அழகாக சொல்வது, எல்லாவற்றிலும் ஒரு அழகான ஒரு வரைமுறை தேவை. ஆனாலும் அதில் அந்த விட்டு கொடுத்து போவது, அந்த உறவுகளில் அந்த சந்தோஷம் என்கின்ற அந்த விஷயத்தை எப்படின்னா அந்த ஃப்ரீடம், அந்த சாய்ஸ், அது வந்து நாம தான் வச்சுக்கணும், நம்ம தான் கண்ட்ரோல் பண்ணணும். அந்த கண்ட்ரோல் ட்ராமான்னு சொல்லுவாங்க அந்த உறவுகளை. அந்த ஒரு விஷயத்தை விட்டு விட்டு அந்த கண்ட்ரோல் ட்ராமாலே அப்படியே லூஸா விட்டு அப்படியே அந்த கயிறு விடுவதை போல விட்டு கொடுக்க வேண்டிய இடத்துல நமக்கு புரியும், குழந்தைகளுக்கு தெரியாது. ஆனால் அந்த நேரத்தில் அந்த குழந்தையிடம் நாம் எப்படி பக்குவமாக சொல்கின்றோம் அந்த விடுதலை என்கின்ற ஒரு விஷயத்தை அவர்களுக்கு சாய்ஸஸ், குழந்தைகளுக்கு சின்ன குழந்தையா இருக்கும் பொழுது செய்யலாம். நாம கடைக்கு கூட்டிட்டு போகும்பொழுது அந்த கடைக்கு தான் போறோம் அப்படிங்கிற அளவுக்கு நாம கொண்டு வந்துட்டோம். ஆனா அந்த கடையில போயிட்டு என்ன வகையான துணி வேண்டும், என்ன கலர்ல ட்ரெஸ் வேணும் என்ற அந்த ஒரு விடுதலை சின்ன குழந்தைங்களுக்கு கொடுப்போம் இல்லையா? அதை போன்ற விஷயங்கள் தாங்க நாம வந்து கண்டிப்பாக செய்யணும். எதுக்காக இதெல்லாம் நமக்கு உதவியா இருக்கு? முதல்ல அந்த தனித்தன்மை என்கின்ற ஒரு விஷயமானது எல்லோரிடமும் அந்த அழகாக வளர்வதற்கு, எப்படி அவர்களுடைய ஆசைகள், அவர்கள் தேவைகள், அவர்கள் யார் என்பதை உணர்வதற்காக இந்த ஒரு விஷயமானது டிசிப்ளின் அண்ட் ஃப்ரீடம் இரண்டுமே முக்கியமான ஒரு விஷயம். இதை நாம் செய்ய வேண்டும். அடுத்து இந்த வளர்ச்சி என்கின்ற விஷயம், அந்த புதிதாக ஒன்றை தேடி பார்த்தல் என்கின்ற அந்த துருதுருப்பு, அந்த ஒரு விஷயத்திற்காக ரொம்பவே அது வந்து இறந்து விடக்கூடாது இல்லையா? எப்பொழுதுமே வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த ஒரு விஷயத்துக்கு இதை நாம் நம்முடைய வாழ்க்கையில் அடித்தளமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து நாம் நம்முடைய உறவுகளில் அந்த ஒரு நம்பிக்கை அது மிகவும் அதிகமா, எனக்கு என் அப்பா மேல முழுமையான நம்பிக்கை இருக்கிறது. எப்பொழுது வருகிறது? அந்த ஒரு சுதந்திரத்தை கொடுக்கும் பொழுது, அந்த ஒரு கட்டுக்கோப்பான ஒரு விஷயத்திலிருந்து தந்தை என்கின்ற ஒரு பெரிய ஒரு பதவியில் இருக்கும் பொழுது குழந்தைகளுக்கு என்ன தேவை நிறைய நேரம் அவங்களுக்கு புரிவதில்லை. இருந்தாலும் அந்த புரிதலையும் நாம வந்து அவர்களுக்கு பிடித்தமான வகையில் எப்படி நாம் சொல்வது, இதெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு கலைதான். சரிங்க, உறவுகள்ல வந்து பிரச்சனைகள் என்று வரத்தான் செய்யும். பிரச்சனை இல்லாத உறவு என்று ஏதேனும் இருக்கிறதா? இல்லை. நீங்கள் இல்லை என்று ஏதேனும் ஒரு கருத்தை சொல்வதாக இருந்தாலும் சரி, இல்லையா, எனக்கு அதுல கொஞ்சம் கூட எனக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை என்று ஒதுங்குவதை விட, நீங்கள் உங்களுக்கு பிடிக்காது என்கின்ற அந்த விஷயத்தை ஒரு மரியாதையுடன், அந்த உறவு குழந்தையா இருந்தாலும் சரி, அந்த மரியாதையுடன் எப்படி அழகாக சொல்வது என்கின்ற அந்த விஷயம் உங்களுக்கு புரியும் பொழுது, சரி, இந்த விஷயத்தை நம்ம பெற்றோர்கள் மற்றும் குழந்தைகள் அந்த டிசிப்ளின் அண்ட் ஃப்ரீடம் இந்த பேரண்டிங் என்கின்ற ஒரு விஷயத்தை வைத்து நாம் பார்க்கும் பொழுது இது வந்து ஒரு பெரிய ஒரு பேலன்ஸ்ன்னு சொல்லலாம். எப்படி நாம வந்து இந்த குழந்தைகளுக்கு இந்த தனித்தன்மையாக இருப்பதற்கு அந்த சுதந்திரத்தை கொடுத்தாக வேண்டும். ஆனாலும் அவர்களுக்கு என்று ஒரு சூழல் இருக்கின்றது. அப்படி ஸ்கூலுக்கு போகணும் என்ற விஷயம், நிறைய குழந்தைங்க இப்ப ஸ்கூலுக்கு நான் போக மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு என்று தனித்திறமை இருக்கும் என்று பார்த்தா ஹோம் ஸ்கூலிங் பண்ணுவது, இதை போன்ற விஷயங்கள் அவங்களுக்கும் ஓகே, உங்களுக்கும் ஸ்கூல் போன மாதிரி, ஆனா உங்களுக்கு கொஞ்சம் அதிகமான வேலை தான், பரவாயில்லை, you enjoy it. இந்த குழந்தைக்கும் அந்த ஒரு பாடல் மீது மிகவும் அதீத ஒரு ஆசை இருக்குது. நேச்சுரலாவே அவங்களுக்கு குழந்தைக்கு பாடக்கூடிய தன்மை இருக்கிறது.
பிற்காலத்துல அவங்க பெரிய பாடகியா தான் ஆக போறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அவங்களுக்கு பாடம் ஸ்கூல் போறதுல கொஞ்சம் விருப்பம் இல்லை என்று வைத்துக் கொள்ளலாம். அப்பொழுது அந்த ஹோம் ஸ்கூலிங் உங்களுக்கு வந்து எப்படி அவங்க வந்து டிகிரி முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. ஸோ ஹோம் ஸ்கூலிங் பண்ணிட்டு அது மாதிரி கூட கொஞ்சம் நேரம் ஸ்கூலுக்கு போயிருந்தா அந்த 8 மணி நேரம் அவங்களால அந்த பாடலின் மீது கவனத்தை செலுத்த முடியும். இப்பொழுது அவங்களால ஒரு 3 மணி நேரமோ இல்லை 4 மணி நேரமோ உங்கள் மூலமா ஹோம் ஸ்கூலிங் பண்ணிட்டு அவங்களால அந்த பாடலையும் கூட கொஞ்சம் நேரம் செலவு செய்யணும். It's a right balance உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையே. இதை தாங்க அந்த டிசிப்ளின் அண்ட் ஃப்ரீடம். எப்படி இந்த பேரண்டிங் அப்படிங்கிற விஷயத்தை அழகாக செய்வது குழந்தைங்களுக்கு என்று எப்பொழுதும் அந்த கன்சிஸ்டன்ட் ரொட்டீன், தினசரி சாயங்காலம் வந்ததுலேருந்து உங்களுக்கு இவ்வளோ நேரம் 2 மணி நேரம் கீழே போயிட்டு மற்ற குழந்தைகளுடன் அப்பார்ட்மெண்ட்லேருந்து போய் விளையாடுவது என்று அந்த ஒரு ரொட்டீனை செட் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஒரு 2 மணி நேரத்திலே குழந்தைகள் வந்து விதவிதமாக புது புதிதாக எதையும் செய்வது என்று அவர்களுக்குள் இங்கதான் இருக்கணும் என்று இல்லை, நீங்க அவங்க இருக்கிறாங்களா அப்படி அப்படியே போய் பார்த்துக்கிறீங்க. அவர்களுக்கு ஒரு அந்த விடுதலையை கொடுப்பது உங்களுக்கும் அப்படியே நீங்க convert within that whatever secured space, அதற்குள் நீங்கள் அந்த ஒரு அழகான ஒரு கவனிப்பை கொண்டு வருவது. அப்பவே சொன்ன மாதிரிதான் குழந்தைகளுக்கும் அந்த பவுண்டரிஸ், இந்த இடத்துக்கு இந்த யாரிடம் பேசினாலும் பேசாது என்றதுல அவர்களை பார்த்து ஒரு you just teach them, அவர்களுடைய மற்றவர்களை பார்க்கும் பார்வையானது, you just teach them about that good touch bad touch எல்லாமே நாம் சொல்லிக் கொடுப்பது. வரைமுறைகளை பற்றி அவர்களுக்கும் தெரிந்திருக்க வேண்டும், அது வயதிற்கு ஏற்றாற் போல. இது முக்கியம். அடுத்து குழந்தைகளுக்கும் நம்ம வயதிற்கு ஏற்றா போல, சின்ன வயசு குழந்தையா இருந்ததுன்னா இந்த காலையில எந்திரிச்சு பல் தேய்க்க நீயே பார்த்துக்கோ என்று நாம் சின்னதாக அந்த வேலையை அவர்களிடமே கொடுப்பது. அடுத்து எந்திரிச்சோன்னே இந்த பர்மா இந்த பர் இந்த டவலை நீ வந்து யூஸ் பண்ணினதுக்கு அப்புறம் இந்த இடத்துலதான் போடணும், இல்லைன்னா பெட்ல கிடக்கும், அதை சொல்லி கொடுப்பது. சின்ன சின்ன விஷயங்களாக அவர்களுக்கு என்று பொறுப்புகள் கொடுப்பது. என்று தம்பி பாப்பா இருக்கால, அவனுக்கு வந்து நீ கொஞ்ச நேரம் அவன் கூட விளையாடிட்டுரு, அது கூட ஒரு பெரிய நான் வந்து பெரிய அக்கா என்கின்ற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, அவர்களுக்கும் ஒரு சந்தோஷம் வருகின்ற அந்த ஒரு அற்புதமான விஷயம். ஸோ இது எல்லாமே இந்த விடுதலை என்கின்ற விஷயம் வந்து எனக்கு இல்லை அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. இந்த சின்ன சின்ன விஷயங்களும் கூட it's a discipline life. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது நம்மளால அந்த வெற்றி என்கின்ற விஷயம் நம்மளை விட்டு போயிடுறது. சரி, இந்த சுதந்திரம் விடுதலை என்கின்ற விஷயம் நம்முடைய வளர்ச்சிக்கு எப்படி உதவி செய்கின்றது? அது குழந்தைகள் இருக்கும் பொழுது அவர்களால் புதிதாக ஏதேனும் ஒன்றை வந்து செய்ய முடிகிறது. ஒரு டிராயிங் பேப்பர் கொடுத்துட்டீங்க, நீ வந்து சீனரி வரன்னு கொடுத்துட்டீங்க, அப்போ அந்த குழந்தை வந்து அழகா மேகம் வரையும் போது நீங்கெல்லாம் ப்ளூ கலர்ல பார்த்துருப்பீங்க, இல்லைன்னா பிளாக் கலர் பார்த்துருப்பீங்க. அந்த குழந்தை பிங்க் கலர்ல வரையறான், இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது.
புதிதாக இருக்கின்றது. You just allow the child. அவங்களுக்கு அந்த ஒரு உரிமை, அவர்களுக்கு அந்த விடுதலை, அந்த சுதந்திரத்தை கொடுப்பது. அவர்களால் அந்த புதிதாக செய்யக்கூடிய அந்த சரி பரவாயில்ல, மஞ்சள் கலர்ல ஏதோ வரைஞ்சிருக்காங்க ட்ரெஸ்ஸு, அது வந்து உங்களுக்கு அந்த அந்த படத்துல பார்க்கும்போது சரியா இல்லை, இந்த இடத்துல பச்சை கலர் போட்டா நல்லா இருக்குமே, ஏன் இந்த மஞ்சளையே வேற விதமாக, இல்லை நீங்க வந்து ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்கீங்க, ரெண்டு ட்ரெஸ், ஒன்று பிங்க் கலர் ஒன்று ப்ளூ கலர், அந்த குழந்தைக்கு இந்த பிங்க் அண்ட் ப்ளூ காம்பினேஷன்ல போடணும்னு ஆசை, நீங்க இல்லை இது போட்டா நல்லா இருக்கு, இல்லை, you just allow the kid. புதிதாக ஏதேனும் ஒன்றை உருவாக்கி பார்க்கிறது. இல்லைன்னா இந்த ட்ரெஸ் போட்டுட்டு இதுக்கு வந்து மம்மி இந்த இடத்துல இந்த ஒரு பெல்ட் போட்டா நல்லா இருக்கும்லன்னு கேட்கும்பொழுது நீ போட்டு பாரு, இல்லை உங்களுக்கு அது பிடிக்கல இருந்தாலும் சரி, அது அவர்கள் அந்த குழந்தையின் ஒரு இண்டிவிஜுவல் எக்ஸ்பிரஷன் இல்லையா, தனித்தன்மை, அதை உருவாக்குவதற்கு நாம் உருவாக்கி கொடுக்கும் அந்த ஒரு அற்புதம். இது எல்லாமே என்ன செய்யும், அந்த குழந்தைகள் அவர்கள் வருவதற்கு அவர்களுடைய அந்த ஒரு முன்னேற்ற பாதை, பூஸ்ட் their confidence, அவர்கள் நான் யார் என்கின்ற விஷயத்தை அவர்கள் புரிந்து கொள்வதற்கு இது எல்லாமே இந்த விடுதலையானது, இந்த வரைமுறைகளானது எந்த அளவுக்கு இருக்க வேண்டும், அந்த பேலன்ஸ் எப்படி செய்வது, எப்படி உதவி செய்வது, நம்மளால் அந்த பேச்சு என்கின்ற ஒரு விஷயம் வந்து குழந்தைகளுடன் அழகாக செய்ய முடியும். ஏனென்றால் குழந்தைகளுக்கு தெரியும் இதுதான் பவுண்டரிஸ் பண்ணியிருக்காங்க என்று எல்லாமே தெரியும். அந்த இடத்திற்குள் நம்மளால அந்த நம்முடன் அந்த குழந்தை நம்ம இல்ல அப்பா கோவப்படுவாங்க, அம்மா கோவப்படுவாங்க, இதை சொன்னேன்னா அதனால சொல்ல மாட்டேன் என்கின்ற ஒரு விஷயம் இல்லாமல் அந்த குழந்தையும் நம்மிடம் வந்து பகிர்வதற்கான அந்த வாய்ப்புகள் என்பது மிகவும் அதிகமாக இருக்கும். பொழுது இந்த டிசிப்ளின் அண்ட் இந்த ஃப்ரீடம் இரண்டும் அந்த சரிசமமாக, when it is in that balance, இது அந்த நேர்மையான ஒரு எண்ண பழக்க வழக்கங்களை குழந்தைகளுக்குள் வளர்ப்பதற்கு மிகவும், எப்படி நிறைய நேரம் அந்த குழந்தைகள் எதுவும் செய்வது, நல்லா செஞ்சிருக்க, இந்த ஹோம்ஒர்க் வந்து உங்ககிட்ட வந்து காமிக்கிறாங்க, அப்போ வந்து சரி ஓகே இதுக்கு வந்து இப்படி நீ இன்னும் கொஞ்சம் இந்த பாயிண்ட் நீ சேர்த்து எழுதிக்கோ என்று அதற்கு ஊக்கப்படுத்துவது, செய்த அதை வேலையை சரி என்று தட்டி கொடுப்பது, ஜஸ்ட் அப்ரிஷியேட்டிங், சின்ன பரிசுகள் கொடுப்பது, இது எல்லாமே அந்த ஒரு நேர்மறையான ஒரு அந்த ஒரு டோட்டல் என்விரான்மெண்ட் இருக்கு இல்லையா, அந்த குடும்பம் என்கின்ற அந்த சூழ்நிலையில் அழகாக குழந்தைகள் வளர்வதற்கு உதவியாக இருக்கும். இது எல்லாத்தையும் எடுத்துருங்க. முதல் வேலை என்ன செய்யணும், குழந்தைகள் நம்மை பார்த்து கற்றுக்கொள்கின்றார்கள். அதனால நாம் we need to lead by that example. அவர் குழந்தைகள் சொல்லும் முன்னாடியே நாம் அதை செய்கிறோமா என்கின்ற ஒரு விஷயத்தை பார்ப்பது. ஸோ தியானம் என்பதும் அப்படித்தாங்க. நாம் we need to lead by example. நம் தியானம் செய்வதை பார்த்தால் கண்டிப்பாக குழந்தைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக, உடனே வரணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க வந்து குழந்தைகள் அப்படியே ரொம்ப ஆக்டிவா இருக்கணும் ஸ்போர்ட்ஸ்ல, நீங்களும் கொஞ்சம் அதற்கேற்றா போல நீங்க you just lead by example. கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் கூட நின்று கதை பேசுவது, போய் நடந்துகிட்டே கதை பேசுவது என்று சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மாற்றிக்கொண்டு கண்டிப்பாக இந்த அற்புதத்தை பார்க்க முடியும். ஸோ டிசிப்ளின் அண்ட் ஃப்ரீடம் இரண்டும் வேறு வேறு கிடையாது, இரு துருவங்கள் என்பதே கிடையாது. இரண்டும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்த ஒரு நம்முடைய இரண்டு முகம் என்றே சொல்லலாம். அதனால ரெண்டும் தனித்தனியாக பார்க்காமல் எல்லாம் ஒன்றுதான். நாம் இது இருந்தா இது இல்லைன்னு கிடையாது, எல்லாமே நம்மிடம்தான் இருக்கிறது. அதை நாம் எப்படி உபயோகிக்கின்றோம் என்பது நம்முடைய கையில் தான் இருக்கிறது. தியானிகளாக நமக்கு இது ஒரு தெரிந்த ஒரு கலைதான். தெரியாவிட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து கொள்ள முடியும் என்கின்ற ஒரு விஷயம் நமக்குள் வருகின்றது. நன்றி நண்பர்களே, இது இன்றைய தகவல்.